வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி பன்னெண்டாம் நாள் அவல் பாயாசம். இப்போது அவல் பாயாசம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அவல் எடுத்துக்கிறேன். அந்த அவலில் தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த வாஷ் பண்ணுறதுலேயே நம்மளுக்கு நல்லா அவல் வந்து சாஃப்டாகிடும். நம்ம தண்ணி ஊற்றி ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. நம்ம மூணு தடவை வா வாஷ் பண்ண உடனேவே பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு அவல். இப்போது சாஃப்டான அவலை அப்படியே அந்த பவுலில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா வறுத்தாச்சு, தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அதே நெய்யிலே கழுவி வச்சுருந்த அவலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்க அவலை வந்து இப்போ நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது ஒரு பவுல் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அவலை வந்து வேக வச்சுக்கிறேன். ஆல்ரெடியே சாஃப்டாக தான் இருக்குது, அதனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அவலும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த பாருங்கள், அவல் சாஃப்டாக வெந்திருக்கு நல்லா. அப்படியே அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டி வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் லைட்டாக. அப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் ஆட் பண்ணிட்டு சுகர் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஆல்ரெடி காய்ச்சி மிதமான சூட்டில் இருக்க பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க திராட்சையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கட்டியாகிற அளவுக்கு ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், என்னோடய ஸ்டைலில் அவல் பாயாசம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.